அன்னைக்கு உகந்த ஆடிப்பூரத்தில் அவளது மனம் குளிரக் குளிர கஞ்சி படைத்தும் பால் அபிஷேகம் செய்தும் வழிபட்டதன் பரிசாக அன்று இரவே தன் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினாள் அன்னை ஆதிபராசக்தி, இடியுடன் கூடிய கனத்த மழையோடு.
அன்று 44ஆம் ஆண்டு ஆடிப்பூர பெருவிழாவிற்கு பிறகு சுமார் 9 ஆண்டுகள் கடந்து இன்று 53ஆம் ஆண்டு ஆடிப்பூர பெருவிழாவில் அருள் திரு சின்னவர் அம்மா முன்னிலையில் அன்னைக்கு கஞ்சி படைத்தோம், பாலாபிஷேகம் செய்தோம். அன்று காலையே அருள் திரு சின்னவர் அம்மா அவர்கள் தமது திருக்கரங்களால் பாலை பங்காரு அம்மாவிற்கு ஊட்டிவிடும் காட்சியை கண்டோம். அன்னை மகிழ்ந்தால் மகிழ்ச்சி அடைந்ததன் பலனாக பூரம் பூத்த நம் அன்னை அன்று இரவே ஆன்மீக குரு அருள் திரு பங்காரு அம்மா அவர்கள் மலை வடிவாக வந்து நான் உங்களுடன் தான் இருக்கிறேன் என்று அருளாசி வழங்கினார்கள். ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி.